ஸ்ரீ குருப்பியோ நமஹ. தெய்வத்தின் குரல் மூன்றாம் பகுதி 140வது தலைப்பு, ஆத்ம திருப்திக்கே ஆச்சாரம். பசுவை பற்றி சொல்லிக் கொண்டிருந்தேன். பசுவின் முகத்தில் மஞ்சள் குங்குமமிட்டு கொம்பிலே குஞ்சலம் கட்டி கழுத்திலே மாலைகள் போட்டு மணிகள் கட்டினால் பார்க்க ரொம்ப அழகாகத்தான் இருக்கிறது. நமக்கு பல தினசில் உபகாரம் பண்ணும் பசுவை போற்றுவதில் சைக்கலாஜிக்கல் சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருப்பது போலவே இப்படி அந்த கோமாதாவை அலங்காரம் பண்ணி பார்ப்பதில் ஆர்டிஸ்டிக் சாட்டிஸ்ஃபேக்ஷன், கலையுணர்வு திருப்தியும் உண்டாகிறது. ஆனாலும் பசுவுக்கு அர்ச்சனை பண்ணுவது என்றால் அப்போது அதன் முகத்திலே பண்ணாமல் பிருஷ்டபாகத்திலே வால்புறத்திலே தான் அர்ச்சிக்க வேண்டும். நமக்கு அது பிடிக்கிறதோ பிடிக்கவில்லையோ, இப்படி பண்ணுவதற்கு காரணம் உண்டா இல்லையா என்ற கேள்விக்கு இடமில்லை. இப்போது நமக்கு ஒவ்வொன்றாக காரணம் தெரிகிற அநேக ஆச்சார விதிகளை ஏற்படுத்தின ரிஷிகள் காரணமில்லாமலா பசுவின் முகத்தில் பூஜை பண்ணாதே, பின்பக்கம் பண்ணு, அங்கேதான் லக்ஷ்மி வாசம் பண்ணுகிறாள் என்று சொல்வார்கள். நம்பி பண்ண வேண்டும். அப்போது அங்கே வாசம் பண்ணும் லக்ஷ்மி தெரிவாள். சைக்கலாஜிக்கலாகவோ வேறு விதங்களிலோ நம்மை சாட்டிஸ்ஃபை பண்ணாவிட்டாலும் சரி, நாம் சாஸ்திரங்களுக்கு அடங்கி அடிபணிந்து அதன் பிரகாரம்தான் செய்ய வேண்டும். இந்த எல்லா சாட்டிஸ்ஃபேக்ஷன்களையும் விட ஆத்ம சாட்டிஸ்ஃபேக்ஷனுக்காகத்தான் சாஸ்திராச்சாரங்கள் ஏற்பட்டிருக்கின்றன. அதுதான் எக்காலத்துக்குமான சாட்டிஸ்ஃபேக்ஷன். மற்ற சாட்டிஸ்ஃபேக்ஷன் எல்லாம் அடுத்த நிமிஷமே பறந்து போய் டிஸாட்டிஸ்ஃபேக்ஷனில் கொண்டு விடுபவைதான். ஆத்மா நிறைந்து திருப்தியாய் சாட்டிஸ்ஃபை ஆக வேண்டுமென்றால் பாபத்தை போக்கிக் கொண்டு புண்ணியத்தை சம்பாதித்து கொண்டால்தான் முடியும். இதற்காக நம்முடைய மற்ற சாட்டிஸ்ஃபேக்ஷன்களை தியாகம் பண்ணி கஷ்டப்படவும் தயாராகத்தான் இருக்க வேண்டும். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.